Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Vitamin D அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகள் நாலு என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு Vitamin D சத்து போதுமான அளவு இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலும்பு, இதயம், மன ஆரோக்கியம் இது மாதிரியான உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு பாகங்களுக்கு Vitamin D அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நமது உடல்ல எந்த குறைபாடும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா Vitamin D நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றது அவசியம். Vitamin D சூரிய ஒளி விட்டமின் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இது உங்கள் தோல் புற ஊதா கதிர்களுடன் தொடர்பு கொள்றப்ப உடல்ல உற்பத்தி செய்யப்படுது. இது சப்ளிமெண்ட்ஸ் மற்றும் இயற்கை உணவுகள்லையும் கிடைக்குது. இந்த விட்டமின் டியை அதிகரிக்க கோடையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாலு உணவுகள் என்னென்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. விட்டமின் டியை அதிகரிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மீன் தான். சால்மன், டுனா, காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி இதுலலாம் Vitamin D சத்து அதிகமாக இருக்கு. அதனால இந்த வகை மீன்கள்லாம் Vitamin D சத்தோட வலுவான ஆதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வால்மீன், இறால் ஆகியவற்றிலையும் Vitamin D சத்து அதிகமாக இருக்கு. ஒமேகா த்ரீ கொழுப்பு நிறைந்த மீன்களை வாரத்தில் ரெண்டு முறையாவது சாப்பிட சொல்லி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க. இது உங்களோட Vitamin D தேவையை பூர்த்தி செய்து வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட முடியலனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது ஒமேகா த்ரீ கொழுப்பு நிறைந்த மீன்களை பயன்படுத்துறது நல்லது. செகண்ட் பார்க்கக்கூடியது என்னன்னா காளான் தான். காளான்கள் உண்மையிலேயே விட்டமின் டியோட தாவர அடிப்படையிலான ஆதாரங்களில் ஒன்று அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். Vitamin D அதிகரிக்கணும் அப்படின்னா காளானை சாப்பிட்றது நல்லது. இதை சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், இல்லைன்னா காளான் வச்சு சைடிஷ் செஞ்சு கூட நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். Vitamin D சத்தை அதிகரிக்கக்கூடிய தேர்ட் ஃபுட் என்னன்னு பார்த்தோன்னா முட்டை மற்றும் சீஸ் தான். முட்டை மற்றும் பாலாடை கட்டி, அதை தான் நம்ம சீஸ்ன்னு சொல்கிறோம். இதெல்லாம் விட்டமின் டியோட நல்ல மூலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முட்டை மற்றும் சீஸை உங்களோட காலை உணவில் தயாரித்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த நாளையே ஆரோக்கியமாக தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளுக்கு தேவையான Vitamin D சத்தும் முழுமையாக நமது உடலுக்கு கிடைக்குது. ஃபோர்த் ஒன் என்னன்னா வலுவூட்டப்பட்ட பால் தான். உங்களோட உணவில் விட்டமின் டியோட சரியான பகுதியை எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பால் தான் ஒரு நல்ல வழி. ஏறக்குறைய அனைத்து வகையான பால்கள்லையுமே Vitamin D செறிவூட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தாவர அடிப்படையிலான பாலை விரும்புனீங்கன்னா செறிவூட்டப்பட்ட பாலை எடுத்துக்கிறது நல்லது. அது உங்கள் Vitamin D குறைபாட்டை சமாளிக்க உதவும்.
உங்களுக்கு Vitamin D supplement தேவையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளாலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு அளவு Vitamin D சத்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Vitamin D அளவு வந்து உங்களுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா, அது ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா இந்த நாலு உணவுகளே அதை சரி செஞ்சிடும். இதுவே உங்களுக்கு Vitamin D ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்களே அந்த சப்ளிமெண்ட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.